வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். App name is BuyMote and this video also sponsored by Buymote. பைமோட்டுன்றது ஒரு நல்ல grocery, skin care products and hair oil இந்த மாதிரிலாம் நிறைய வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வாங்குறதுக்காகவே இருக்கிறது. இது ஒரு இ ஷாப்பிங் மாதிரி. இதுலேயே நிறைய நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பிராண்டை வச்சும் நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் டீல்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு 1000 ருபீஸ்க்கு இருக்கிறது ஒரு 100 ருபீஸ் மாதிரி தருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு டீல்ஸில் போய் பை பண்ணிக்கலாம். இதனால் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போய் எந்த ப்ராடக்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ப்ராடக்ட் விற்கிறது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்மளோட ஃபேவரட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ ரீசெண்டாக வாங்கின ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்ம தனியாக நமக்குன்னு ஐடி யூஸ் பண்ணி அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த 3 கோடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷாப் பை கேட்டகரின்னு இருக்கும். ஸோ அதில் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து கூட இப்போ ஒரு ரெடி டு குக்குன்ட்டு இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு ஒரு ரெடிமேட் ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வரும். லைக் ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கிற வச்சுட்டு நம்ம வந்துட்டு அது வாங்கிக்கலாம். அண்ட் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் லைக் நைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ப்ரூம் ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம், மேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இதில் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆப் லிங்க் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
கருப்பு சுண்டலை வச்சு வீடே மணக்கிற மாதிரியான ஒரு குழம்பு, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு குழம்பு. ஒரே குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே அருமையா இருக்கும். காலையில இட்லியில ஆரம்பிச்சு நைட்டு சப்பாத்தி வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். முதல்ல ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு கல்பாசிய மறக்காம சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம், இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்ப அடுப்பை குறைச்சி வச்சு இதை லேசா வறுத்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சிய நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. இப்ப திரும்பவும் இதை லேசா வறுத்து விட்டுக்கலாம்.
மல்லி லேசா வறுபட்டதும் அடுத்து இதுல ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீல வாக்குல நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்ப எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் லேசா நிறமாற ஆரம்பிச்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. கொத்தமல்லி லேசா வதங்கி வந்ததும் இப்ப நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இதை அப்படியே வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து எந்த அளவுக்கு உங்களால மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சு எடுத்துக்கங்க. அடுத்து அரைச்ச விழுதுல கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்து திரும்பவும் நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சு எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு குக்கர்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் லேசா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. அடுத்து இதுல ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்ப இந்த வெங்காயம் லேசா நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமா கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி லேசா நிறம் மாற ஆரம்பிச்ச உடனே 2 பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்ப இந்த தக்காளி நல்லா வதங்கி கரையிற வரைக்கும் இதை நாம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்துக்கங்க. இப்ப இந்த மல்லித்தழையோட சேர்த்து தக்காளிய நல்லா வதக்கி விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். அடுத்து இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. அடுத்து 1 கப் கருப்பு கொண்டக்கடலைய தண்ணியில 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணிய வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்ப இதை சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலைக்கு பதிலா வெள்ளை கொண்டக்கடலை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். காரமணியை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். இப்ப இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்கிற குழம்பு மிளகாய் தூள். இப்ப இந்த தூளை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நாம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து எல்லாம் ஒரு முறை சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுல ஒரு 2 கப்ல இருந்து 3 கப் வரைக்கும் உங்க கன்சிஸ்டன்சிக்கு ஏத்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சில இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லின்னு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். குழம்பு வெந்து வரும்போது இன்னுமே கெட்டியாகும். அதனால அதுக்கேத்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்குனதுக்கு அப்புறம் திறந்து கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியில சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க சுண்டல் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது சுட சுட சாதத்தோட ரொம்பவே நல்லா இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் சப்பாத்திக்கும் பூரிக்கு கூடமே ரொம்பவே நல்லா.